ஆவன்னா காவன்னா ஞாவன ஞாவன்னா சவ்வன்னா நவ்வன ஆவன்னா காவன்னா ஞா ஞாவன்னா சவ்வன்னா ஞாவன நவ்வன்னா தவ்வன்னா நவ்வன பௌவன்னா நவ்வன்னா தவ்வன்னா நவ்வன பௌவன்னா. பாசம் வைத்தடியேன் உன்னை நேசம் வைத்திரங்க வைத்து பாசம் வைத்தடியேன் உன்னை நேசம் வைத்தரங்க வைத்து ஆசீர்வாதம் மெய்யருள வேண்டுமே தேவ ஆசீர்வாதம் மெய்யருள வேண்டுமே. ஈயன்னா கி என்ன டி என சி என்ன நீ என்ன டி என ஈ என்ன கி என்ன நீ என சி என்ன நீ என்ன டி நீ என்ன தீ என்ன நீ என பீ என்ன நீ என்ன தீ என்ன நீ என பீ என்ன. பீரங்கி குண்டு மருந்து வார பிற சாதந்தர பீரங்கி குண்டு மருந்து வார பிற சாதந்தர தூரலோகம் வேறறுக்க வேண்டுமே தேவா தூரலோகம் வேறறுக்க வேண்டுமே. ஊவண்ண கூவண்ண யுவன யுவண்ண சூவண்ண டோவன ஊவண்ண கூவண்ண யுவன யுவண்ண சூவண்ண நோ நோவண்ண தூவண்ண நூவன பூவண்ணா நூவண்ண தூவண்ண நூவன பூவண்ணா. பூமி இல்லாதரவற்ற பாவியாய் அழைத்ததிலே புவி இல்லாதரவற்ற பாவியாய் அழைத்ததாலே தேவாவி உன்னர் புரிய வேண்டுமே தேவ தேவாவி உன்னர் புரிய வேண்டுமே. ஐயன்ன கையன்ன நையன நையன்ன சையன்ன டையன ஐயன்ன கையன்ன நையன நையன்ன சையன்ன டை நையன்ன ப தை நையன்ன தையன்ன நையன பையன்னா நையன்ன தையன்ன நையன பையன்னா. பையா பையா பாடுகின்ற பாலந்தாவீதுக்கு இறங்கி பையா பையா பாடுகின்ற பாலந்தாவீதுக்கு இறங்கி பச்சமாய் காவி நடத்த வேண்டுமே தேவ பச்சமாய் காவி நடத்த வேண்டுமே. நூவன்னக்கே என்ன நே என சே என்னானே என்ன டே என நூவன்னக்கே என்ன நே என சே என்ன நோ என்ன டை நோ என்ன கே என்ன நையன பையன்னா நோ என்ன கே என்ன நோ என பையன்னா. பேகம் வைத்தகற்றி உந்தன் நாதர் வந்த வந்த ஞானம் வேதமையகற்றி உந்தன் நாதர் வத்த வந்த ஞான் பேதக முறையருள வேண்டுமே தேவா பேதலோகம் முறையருள வேண்டுமே.
ஓவன்னா கோவன்னா நோவன சோவன்னா நோவன்னா போவன ஓவன்னா கோவன்னா நோவ சோவன்னா நோவன்னா நோவன நோவன்னா கே நோவன்னா கே என்ன நோவன போவன்னா நோவன்னா கோவன்னா நோவன போவன்னா. போக்கி உந்தன் பாவமதை நீக்கி உந்தனுக்கடிமை போக்கி உந்தன் பாவம நீக்கி உந்தனுக்கடிமை ஆக்கிட சி ஆக்கி ஜீவ முடிதர வேண்டுமே தேவ ஆக்கி ஜீவ முடிதர வேண்டுமே. ஓவன்ன கவ்வன்ன நவ்வன சவ்வன்ன நவ்வன்ன டவ்வன ஓவன்ன கவ்வன்ன நவ் சவ்வன்ன டவ்வன்ன நவ்வன நவ்வன்ன தவ்வன்ன நவ்வன பௌவன்னா நவ்வன்ன தவ்வன்ன நவ்வன பௌவன்னா. பாவுல் சாவுல் அங்கரித்த செம்பரணம் தன்னை விட்டு பாவுல் சாவுல் அங்கரி செம்பரணம் தன்னை விட்டு மெய்வுலகம் சேரருள வேண்டுமே தேவா மெய்வுலகம் சேரருள வேண்டுமே. அக்கன்னா இக்கன்னா இஞ்சன இத்தன்னா இட்டன்னா இன்னன அக்கன்னா இக்கன்னா இன் இத்தன்னா இச்சன்னா இட்டன இன்னன்னா இத்தன்னா இன்னன ஏப்பன்னா இன்னன்னா இத்தன்னா இப்பன ஏப்பனா. இப்படி தாவீது நன்றாய் சீர மன்றாட வாருங்கள் இப்படி தாவீது நன்றாய் சீரை மன்றாட வாருங்கள் தப்பில்லாமல் அருள் புரிய வேண்டுமே தேவ தப்பில்லாமல் அருள் புரிய வேண்டுமே. ஆவன்னா காவன்னா ஞாவன ஞாவன்னா சவ்வன்னா நவ்வன நவ்வன்னா நவ்வன்னா நவ்வன நவ்வன்னா தவ்வன்னா நவ்வன நவ்வன்னா தவ்வன்னா நவ்வன பௌவன்னா நவ்வன்னா தவ்வன்னா நவ்வன பௌவன்னா. பாசம் வைத்தடியேன் உன்னை நேசம் வைத்திரங்க வைத்து பாசம் வைத்தடியேன் உன்னை நேசம் வைத்திரங்க ஆசீர்வாதம் மெய்யருள வேண்டுமே தேவ ஆசீர்வாதம் மெய்யருள வேண்டுமே.